தேரடி, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். முதலமைச்சருடைய பயணம், ஏற்கனவே துபாய் பயணம், மற்ற சிங்கப்பூர் பயணங்களை தொடர்ந்து இப்பொழுது ஒரு வெளிநாட்டு பயணம். நிறைய முதலீட்டாளர்களை சந்திக்க போறாரு. அங்கே வந்து முதலீட்டாளர்கள் மாநாட்டிலேயே அங்கே பங்கேற்கிறாரு. இது என்ன மாதிரி தமிழ்நாட்டிற்கு பலன் தரும்னு பார்க்கிறேன்?
இல்லை, தமிழ்நாடு வந்து பொதுவாகவே ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாடு வந்து எப்போவுமே ஒரு டாப் 5 ஸ்டேட்ஸில் ஒன்றாக இருந்திருக்குது. பெரும்பாலான நேரங்களில் டாப் 3 ஆல் டைம்னு பார்த்தாலும் கூட தமிழ்நாடு வந்து டாப் 5 அல்லது டாப் 3ல் வந்து வந்திருக்கு. இதில் தமிழ்நாடு வந்து இந்த முதலீடுகளை ஈர்ப்பது அப்படின்றதுல ரொம்ப முக்கியமான காரணம் ஒன்று is of doing business, இன்னொன்று வந்து இங்கே இருக்கக்கூடிய மேன் பவர் அவைலபிலிட்டி. வெறுமனே வந்து அன்ஸ்கில்டு லேபராக மட்டும் இல்லாமல் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் அன்ஸ்கில்டு லேபர்ஸை இங்கே அழைத்து வந்து அவர்களுக்கான வேலைவாய்ப்பு வழங்குவதாக இருக்கட்டும், இங்கேயே இருக்கக்கூடிய ஸ்கில்டு லேபரர்ஸாக இருக்கட்டும், இந்த எல்லாத்துக்குமான ஒரு காம்போசிட்டான ஸ்டேட்டாக தமிழ்நாடு வந்து இருப்பது முக்கியமான காரணம். அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக வருவதற்குரிய பிரதானம். ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு அதற்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள். இப்போ இந்த இடத்துல தான் மற்ற மாநிலங்களும் தமிழ்நாடும் வேறுபடுவதாக இருக்கிறது. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் போய் ஒரு கம்பெனி வந்து 12 மணி நேரம் வேலையோட ஒரு இதை தொடங்க வேண்டியது இருக்குது, நிறுவனத்தை தொடங்க வேண்டியது இருக்குது, எங்களுக்கு 12 மணி நேரம் வேலை செய்கிறதுக்கு லேபர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா உத்தரப்பிரதேச அரசு அதை கன்வீன் பண்ணுது. தமிழ்நாடும் கூட இடையில ஒரு முறை அந்த தவறை செய்தது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளினுடைய கோரிக்கை அப்படின்றத தமிழ்நாடு அரசு செவிசாய்த்து கேட்கிறது. அதன் விளைவாக அந்த திட்டம் கைவிடப்படுகிறது. அப்போது குறைந்தபட்சம் தொழிலாளர்களுக்கு உரிய அந்த பாதுகாப்பை உறுதி செய்வதில் தமிழ்நாடு அரசு முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போது வெறுமனே இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றதுன்னு மட்டும் இல்லாமல் அது எந்த அளவுக்கு நமக்கு பலனளிப்பதாக இருக்கிறது அப்படின்றதையும் தமிழ்நாடு கவனத்தில் எடுத்துக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இந்த ஒர்க் ஃபோர்ஸ் அப்படின்றதுல வந்து உமன் பார்ட்டிசிபேஷனாக இருக்கட்டும், எம்எஸ்எம்இ பார்ட்டிசிபேஷனாக இருக்கட்டும், இது ரெண்டையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தொடங்குறாங்க, அசம்பிளி யூனிட் தொடங்குறாங்க அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அது கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருப்பெரும்புதூராக இருக்கட்டும், அல்லது ஒசூராக இருக்கட்டும், அல்லது அம்பத்தூர் எஸ்டேட் அல்லது கிண்டி எஸ்டேட், இது எது ஒன்றா இருக்கட்டும், இது எல்லா இடங்களிலும் இருந்தும் தமிழ்நாட்டினுடைய எம்எஸ்எம்இஸ் வந்து அவ்வளவு டெடிக்கேட்டடாக இதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம அந்த இடத்துல ஒன்றிய அரசாங்கத்திடம் பல்வேறு டிமாண்ட்ஸ் அண்ட் நீட்ஸ் இருக்குது, அதை பேசுகிறோம். இது எல்லாத்தையும் வைத்து தான் தமிழ்நாடு அரசு பல்வேறு நாடுகளிலிருந்து முதலீடு. இப்போ இந்த முதலீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் பல வகையான முதலீடுகள் இருக்குது. ஒரு சில முதலீடுகள் வந்து டைரெக்டாக வெறுமனே சர்வீஸ் பேஸ்டு அப்படின்னு வரும். இப்போது டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்கள்லாம் வேறு நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து சர்வீஸ் பேஸ்டு மட்டும்தான். அதே நேரத்தில் மேனுஃபேக்சரிங் அப்படின்றத வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இந்தியாவில் இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி வந்து மேக் இன் இந்தியா அப்படின்னு ஒரு கோல் வைக்கிறார். இந்த மேக் இன் இந்தியா கோலுக்கு வந்து அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு வந்து முதன்மையான மாநிலங்களில் ஒன்றாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா அதுவும் கூட இங்கே இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ செக்டார் தான். இந்த எம்எஸ்எம்இ செக்டாரை வலுப்படுத்துவதற்கு கூடுதலான இன்வெஸ்ட்மெண்ட் தேவை, அல்லது அவங்களுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்கணும், இவங்கள்ட்டிருந்து வெளியே வரக்கூடிய சப்ளை அதிகரிக்கணும். இது ரெண்டும் தான் தேவை. அப்போது இங்கே எதுவுமா வாய்ப்புகள் நேரடியாக இந்திய வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அப்படின்றத தாண்டி அந்நிய முதலீட்டிலிருந்து இந்த வாய்ப்புகளை எப்படி பெருக்குவது அப்படின்ற இடத்துல தமிழ்நாடு யோசிக்கிறது. இது இன்றைக்கு இருக்கக்கூடிய குளோபலைஸ்டு இரால
இல்லை, மற்ற மாநிலங்களும் is of doing, இப்போ மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேசம் இங்கே எல்லாமே வந்து அவங்களும் டார்கெட் பண்ணுறாங்க. அவங்களும் இந்த மாதிரியாக அங்கே இருக்கக்கூடிய டெலிகேட்ஸாக இருக்கட்டும் அல்லது சிஎம்மாக இருக்கட்டும், அவங்களும் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க, அவங்களும் பிஸ்னஸ் எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் இதில் தமிழ்நாடுக்கான பொசிஷன், தமிழ்நாடுக்கான பிளேஸ்மெண்ட், தமிழ்நாடு எந்த இதில் வந்து சேலஞ்சிங், இந்த மாதிரி பார்த்தோம்னா தமிழ்நாடுக்கு என்ன அதில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது?
இல்லை. இதில் மற்ற மாநிலங்கள் இப்போ குஜராத் எடுத்துக்கிட்டாலும் சரி, மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டாலும் சரி, மகாராஷ்டிரா நீண்ட காலமாகவே அது வந்து முக்கியமான ஒரு தொழில் நகரமாக இருந்திருக்கிறது, டைரக்டாக ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை பெறக்கூடிய நகரமாக இருந்திருக்கிறது. ஆனால் குஜராத் அப்படின்றது வந்து அப்படி அல்ல. தொடர்ந்து குஜராத் வந்து அந்த வளர்ச்சியை நோக்கி அதீத கவனம் செலுத்தப்பட்ட மாநிலங்களில் ஒன்றாக குஜராத் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அது வந்து குஜராத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லாபி. அது இந்தியாவினுடைய பியூரோக்ரஸிலையும் சரி, இந்தியாவினுடைய கவர்மெண்ட்லையும் சரி, அதில் இருக்கக்கூடிய லாபியின் மூலமாக அங்கே வந்து ஒரு கம்பல்சரி புஷ் கொடுக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ தங்கமோ வெள்ளியோ இறக்குமதி செய்கிறது அப்படின்னா இப்போ அங்கே கோல்டு சிட்டி அப்படின்னு சொல்லி உருவாக்குறாங்க. இந்தியாவினுடைய கோல்டு இம்போர்ட்ன்றது அதன் மூலமாக தான் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நெறிப்படுத்துறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு முதலீட்டை குவிப்பதற்கான எல்லா உள்நோக்கங்களோடும் ஒன்றிய அரசு செயல்படுகிறது. இதே மாதிரி மற்ற மாநிலங்களில் ஒன்றிய அரசு ஃபோக்கஸ் பண்ணுதா அப்படின்னா இல்லை. அப்போ அதை தாண்டி தமிழ்நாடு அரசு ஒரு வளர்ச்சியை வந்து தள்ள வேண்டியதாக இருக்கு, உந்தி தள்ள வேண்டியதாக இருக்கு. அதுதான் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய சவால். இந்த சவாலை ஓவர் கம் பண்றது அப்படின்றதுல வந்து தமிழ்நாட்டினுடைய லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. என்னதான் வந்து ஒரு ஊழியருக்கு தேவையான விஷயங்களை மாநிலம் செய்து தர வேண்டும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் மற்ற மாநிலங்கள்ல இருந்து இப்போ ஒரிசாவா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால், இந்தியாவில் இருந்து வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான உடல் உழைப்பு தொழிலாளர்கள் தேடி வரக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா இங்கு அவர்களுக்கான கல்வி, அவர்களுக்கான ரேஷன் அவைலபிலிட்டி, அவர்களுக்கான மற்ற வாழ்வாதார சூழல்கள், இது எல்லாவற்றையும் தமிழ்நாடு அரசு குறைந்தபட்சம் உத்தரவாதப்படுத்தி கொடுத்திருக்கிறது அப்படின்ற இடத்துல இருந்து தான் இந்த விஷயமும் கூட பார்க்க முடியுது. அப்ப இது எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ ஈர்ப்பதற்காக
இப்போ இதற்கு முன்பு 2022ல 2022ல துபாய் 5100 கோடி அப்போ ஒரு முதலீடு. அதற்கப்புறம் வந்து 2023ல சிங்கப்பூர், ஜப்பான் 1342 கோடிக்கான MOU. அதன் பிறகு ஸ்பெயின் 3440 கோடி ஒரு MOU. இது இல்லாமல் இங்கே நடத்தின ஜிம்மு, கடந்த வாரம் கூட அந்த ஜிம்மைத்தில் கன்வர்ஷன் ஆனது, புதுசாக அடிக்கல் நாட்டினது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் அவ்வப்போது நம்ம செய்திகளில் பார்ப்போம். ஒரு நைக் நிறுவனம் இங்கே வந்து ஆரம்பிக்குது, இங்கே ஷூ தயாரிக்கிறது ஆரம்பிக்குது, ஜப்பான் நிறுவனம் ஆரம்பிக்குது அப்படின்னு ஏதோ ஒரு செய்தியை ஃபாக்ஸ்கானுடைய அதிபரை வந்து தொழில்துறை அமைச்சரே ரிசீவ் பண்ணி கூட்டிட்டு போறார். இப்படி செய்திகள்ல வந்திருக்குல்ல, இந்த MOUs உடைய கன்வர்ஷன் ரேட் என்னவாக இருக்கிறது தமிழ்நாட்டில்?
கன்வர்ஷன் ரேட்டை பொறுத்தவரையில தமிழ்நாடு வந்து இதற்கு முந்தைய 10 ஆண்டுகளை விட இப்போது அதிகமாகவே கன்வர்ஷன் இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறேன். எக்ஸாக்டான புள்ளி விவரங்கள் அப்படின்றதையெல்லாம் தாண்டி இந்த கன்வர்ஷனில் ரொம்ப நம்ம கவனம் செலுத்த வேண்டியது இதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம். இப்போ இந்த 3 ஆண்டுகளில் பெறக்கூடியதை வந்து இந்த 5 ஆண்டுகளுக்குள்ளே எவ்வளவு கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது அடுத்தடுத்து வரும். இப்போ தமிழ்நாடு அடுத்து வரக்கூடிய பட்ஜெட்டில் நிச்சயமாக குளோபல் இன்வெஸ்டர் மீட்லேருந்து எவ்வளோ கன்வெர்ட் ஆகிருக்குது, அல்லது வந்து சிங்கப்பூர், ஜப்பான், ஸ்பெயின், துபாயிலிருந்து வந்தது எவ்வளோ கன்வெர்ட் ஆகிருக்கு அப்படின்றதெல்லாம் தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. செய்திகள் வெளியிடுவதை தாண்டி இதை ஒருங்கிணைத்து வெளியிடுவது அப்படின்றதும் கூட முக்கியம். தமிழ்நாடு அதையும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். மார்க்கெட்டிங் இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியம். அது ஒரு நிறுவனத்துக்குன்னு மட்டும் இல்லை, ஒரு ஸ்டேட்டுக்கான மார்க்கெட்டிங் அப்படின்றதுமே வந்து ரொம்ப முக்கியம். ஏன் is of doing பிஸ்னஸ்னு ஒரு இண்டெக்ஸ் வைக்கிறோம், ஏன் வந்து சிங்கிள் விண்டோ ஆப்ரேஷன் அப்படின்றத வந்து இண்டெக்ஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் தொழில் முதலீட்டாளர்கள் இந்தியாவில் வயபிளான ஸ்டேட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டாப் 5 சூஸ் பண்ணுறது. அப்போ அந்த இடத்துல தமிழ்நாடு இந்த கன்வர்ஷன் ரேட்டையும் முன்வைக்கிறதுக்கு. ஆனால் இந்த கன்வர்ஷன் ரேட்லையுமே நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது வரக்கூடிய தொழில் நிறுவனங்கள் அப்படின்றதுல வந்து MOU sign பண்ணிடுவாங்க. பட் ஆனால் அது வந்து டீட்டெயில்டாக ப்ரொபகண்டாவாக வரும் பொழுது அல்லது வந்து திட்டமாக மாற்றப்படும் பொழுது என்ன சிக்கல் வருது அப்படின்னா, அவங்க தேர்ந்தெடுக்கின்ற நகரங்கள், முக்கிய நகரத்தை தேர்ந்தெடுப்பது அப்படின்றத தாண்டி கிராமப்புறங்கள். இப்போ TRB ராஜா அவர்கள் வந்து கடந்த வாரம் செய்தியாளர்களை சந்திக்கும் போது என்ன சொல்றாருன்னா, கிராமப்புறங்களில் இன்வெஸ்ட் பண்ற ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் அல்லது வந்து அதில் முதலீடு செய்வதற்கு தயாராக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் கூடுதல் மானியம் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்றாங்க. அப்போ தமிழ்நாடு எந்த இடத்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணுது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். கிராமங்கள் நோக்கி வளர்ச்சி. இப்போ முதல்ல வந்து நம்ம என்ன நினைச்சோம், கிராமத்திலிருந்து புலம்பெயர்ந்து நகரத்துக்கு வருவதுதான் வளர்ச்சி அப்படின்னு நினைச்சோம். இல்லை, இன்றைக்கு இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில கிராமங்கள்லேயே நாம் வளர்ச்சியை சாத்தியப்படுத்த முடியும். அதற்குரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம டெவலப் பண்ணோம் அப்படின்னா அப்போ அதை நோக்கி தமிழ்நாடு அரசு புஷ் பண்ணுது. அதனால தான் சென்னையில் மெட்ரோவை போல மதுரையில் மெட்ரோ அமைப்பது, கோயம்புத்தூரில் மெட்ரோ அமைப்பது, திருச்சியில் மெட்ரோ அமைப்பது, இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா, இன்றைக்கும் மதுரையில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிப்காட் வந்து ரொம்ப வயபிளான சிப்காட். இன்னும் தூத்துக்குடிக்கும் அதற்குமான கனெக்டிவிட்டி, ஜெயலலிதா பீரியட்ல தூத்துக்குடியும் மதுரையும் கனெக்ட் பண்ணுற ரோடை வந்து இண்டஸ்ட்ரியல் காரிடார்னு அறிவிச்சாங்க. அறிவித்ததோடு சரி, அதற்கு பிறகு என்ன முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டது அப்படின்றது குறித்து எந்த இதுவும் இல்லை. காரணம் என்னன்னா, மதுரை வந்து ஒரு ரூரல் ஸ்டேச்சர் இருக்கக்கூடிய சிட்டின்ற ப்ரொஜெக்ஷன் வந்து தொடர்ந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ அதை மாற்ற வேண்டியது இருக்கு. அப்போ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸாக அதிகப்படுத்த வேண்டியது இருக்கு. இப்போ இங்கேயுமே என்ன சிக்கல் வந்துருது அப்படின்னா, யூனியன் வர்சஸ் ஸ்டேட்ன்ற ப்ராப்ளம் வந்துருது. சென்னை மெட்ரோவுக்கே பணம் வரல, இனி மதுரை மெட்ரோவுக்கான நம்ம ப்ரொபோசல் அனுப்பி அவங்க அதுக்கப்புறம் அதை சாங்ஷன் பண்ணி வளருவதற்கு அப்படின்றதையும் பார்க்கணும். அப்போ கன்வர்ஷன் அப்படின்றது வந்து it is coupled with financial independence of a state. ஒரு மாநிலத்தினுடைய நிதி தன்னாட்சியை பொறுத்து தான் இந்த கன்வர்ஷனும் மாறும்.
பேசுவோம்.